என்னங்க, காலையிலேருந்து சாப்பிடாம இந்த ஃபோட்டோவையே பார்த்துட்டு இருந்தா எப்படிங்க? வாங்க வந்து சாப்பிடுங்க.
எனக்கு இப்போ பசிக்கல மீனாட்சி. இந்த போட்டோ எடுக்கும்போது நம்ம பையனும் பொண்ணும் நம்ம கூட இருந்தாங்க. வீடே கலகலப்பாக இருந்துச்சு. நாம் இப்போ சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் அவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் வீடே இப்போ வெறிச்சோடி கிடக்குது மீனாட்சி.
வெறிச்சோடி போன வீட்டில் விழுந்து விழுந்து அழுதாலும் வீணா போன குடும்பம் தானா வந்து சேர போறதில்லை. இப்படி வீட்டுக்குள்ள நின்று அழுவுறதை விட வீதியில போய் அழுதீங்கன்னா 4 பேரு 10 பிச்சையாக போடுவாங்க.
என்ன விஸ்வநாதா, என்ன அப்படி பார்க்குற? நீ என் பையனுக்கு எழுதி கொடுத்த அந்த சொத்துல இந்த வீடும் தான் அடங்கி இருக்கு. வீட்டை விட்டு நீங்களா போறீங்களா, இல்ல நாங்களா கழுத்தை பிடிச்சி தள்ளட்டுமா? என்ன தங்கச்சி, நான் சொல்றத சரிதானே?
அட ப்பு! நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷன். நல்ல மாதிரி நினைச்சு எங்க குடும்பத்தையே நாசம் பண்ணிட்ட. இப்போ நியாய தர்மத்தை பத்தி நீ பேசுறியா? இத பார், நாங்க கொடுத்த சொத்து நாங்க உனக்கு போட்ட பிச்சை, அத நாங்க திருப்பி கேட்க மாட்டோம். கேட்டங்க, வாங்க நம்ம போலாம்.
ஆமாம் மீனாட்சி, பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். கொடுத்த வாக்கு தான் முக்கியம். கார்மேகம், நீ வேணா பணத்தை பெருசாக நினச்சிருக்கலாம். பணத்தை நாம் ஆளணுமே தவிர பணம் நம்மளை ஆளக்கூடாது. என் சொத்தை யாருக்கு கொடுத்தேன்? என் தங்கச்சி பையனுக்கு தானே கொடுத்தேன். அவன் நல்லா இருந்தா அதுவே போதும். வா மீனாட்சி போகலாம்.
மச்சான் மச்சான் ஒரு நிமிஷம். என்னதான் மச்சான் மேல பகை இருந்தாலும் மாத்து துணி கூட இல்லாம இந்த செம்பவளத்தான் வீட்டை விட்டு அனுப்பிச்சிட்டான்னு மற்றவங்க யாரும் எதுவும் சொல்லக்கூடாது இல்ல. டேய் துரசிங்க, அவங்க மூட்டை முடிச்செல்லாம் எடுத்து ஏறி பொறுக்கிக்கிட்டு போகட்டும்.
எடுத்துக்கிட்டு முதல்ல வெளியே போங்க.
ஊத்து மணல் எடுத்து உப்பு கடல் நீரெடுத்து நேத்து வர கட்டி வச்ச கோட்டை இன்று காத்தடிச்சு கலைஞ்சுதான் போச்சே. ஆத்து நீர் நுரையாச்சே, அவள் சொந்தம் அவமான கரையாச்சே. அட சாத்தி வச்ச வீட்டுக்குள்ளே ஏத்தி வச்ச விளக்காய் உள்ளத்துக்குள் சூடுபட்ட மலரே, இது ஊரு சனம் தள்ளி வச்ச நிலவே.